மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலெக்டர் நாற்காலியில் அமர வைத்து சான்றிதழ் வழங்கிய அமைச்சர். தமிழக அரசின் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நகர்ப்புறங்களில் நடந்து வந்தது. இந்நிலையில் ஊரக பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை தமிழக முதல்வர் ஸ்டாலின் இன்று தருமபுரியில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திற்குட்பட்ட கோவூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோவூர் இரண்டாம் கட்டளை, கொளச்சேரி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, வீடு கட்டுவதற்கான நிதி, வேளாண் துறை சார்ந்த மனுக்கள், பல்வேறு மனுக்கள் வழங்கப்பட்டது. இதில் உடனடியாக பொதுமக்கள் அளித்த மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தொழில்துறை அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். அப்போது வீடு கட்டுவதற்கான ஆணை வாங்குவதற்காக வந்த மூதாட்டி காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அமர்ந்திருந்த சேரில் அமர வைத்து அவருக்கு அதற்கான சான்றிதழை வழங்கினார். இதனால் அங்கு சிறிது சிரிப்பட எழுந்தது. இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
துவங்கி வைத்தார்கள். அதனையொட்டி பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்பு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் முதலாவதாக திண்டுக்கல் மாவட்டத்திலே துவங்கி வைத்து, அதனைத் தொடர்ந்து இப்போது தற்போது தேனி மாவட்டம்.
லட்சுமிபுரம் ஊராட்சியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இம்முகாமிற்கு தலைமையேற்று சிறப்பிக்க வந்திருக்கும் மாண்பு வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களையும் முகாமில்
சிந்தனையில் உதித்த மக்களோடு முதல்வர் என்ற திட்டத்தினை இன்று தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ஊரக பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை கொண்டு வந்து இந்த முகாமில் கொடுத்தால் உடனே நடவடிக்கை எடுக்கிற நிகழ்வுதான் மக்களோடு முதல்வர் என்ற திட்டம். இந்த திட்டத்திற்கு வரவேற்புரையாற்ற வந்திருக்கின்ற தனி துணை ஆட்சியர் அவர்களுக்கும், தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், விழா மட்டும் வழங்குகிற வகையில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் நகராட்சியில் இருக்கிற குறைகளை ஒட்டுமொத்தமாக தீர்த்தவுடன் இன்று முதல் கட்டமாக மக்களோடு முதல்வர் என்ற திட்டம் ஊராட்சி பகுதிகளில் தொடங்க வேண்டும் என்ற சிந்தனையில் இன்று துவங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் லட்சுமிபுரத்தில் இந்த திட்டம் நம் தேனி மாவட்டத்தில் முதற்கட்டமாக தொடங்குகிறது. இன்னும் 2 மாத காலம் ஒவ்வொரு ஊராட்சி சென்டரை தேர்வு செய்து அந்த பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள் எல்லாம் வந்து அந்த ஊராட்சியில் கூடுகிற அரசு அலுவலகத்தில் உங்கள் கோரிக்கை மனுக்களை கொடுத்தால் உடனடியாக அந்த கோரிக்கை மனுக்கள் நிறைவேற்றப்படும்.
இன்னைக்கு லட்சுமிபுரத்தில் இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களால் இன்று தருமபுரி மாவட்டத்தில் துவக்கி வைக்கப்பட்டு இன்று தேனி மாவட்டத்தில் லட்சுமிபுரம் ஊராட்சியில் துவங்கி முகாம்கள் நடைபெற்றது. 60 முகாம்கள் நமது மாவட்டத்தில் நடைபெற்றது. 22 பேரூராட்சிகள் மற்றும் 6 நகராட்சி பகுதிகளில் நடைபெற்றது. அந்த முகாம்களில் நமக்கு நம்ம மாவட்டத்தில் கிடைக்கப்பட்ட மனுக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 12,046 மனுக்கள் கிடைக்கப்பட்டது. அதில் 83% மனுக்கள் பாசிட்டிவாக அவங்களுக்கு.
அறிவிக்கப்பட்ட மிகச்சிறப்பான திட்டமான மக்களின் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தினுடைய விழா நகர்ப்பகுதி முடித்து ஊராட்சி பகுதிகளிலும் 2500 சென்டரில் 2500 இடங்களில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஊராட்சி பகுதிகளில் இந்த விழா மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அவை இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிலே இன்றைக்கு இங்கே தலைமையேற்றிருக்கிற நம்முடைய மாவட்டத்தினுடைய சிறப்பு மிகு ஆட்சித்தலைவர் நம்முடைய திருமதி சஜீவனா அவர்களே, மிக சிறப்பாக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். அதுக்கு உதாரணம் பல உதாரணங்கள் இருக்குது. எதையும் ஒரு அதாவது எந்த ஒரு காரியத்தை செய்ய முடியாத காரியத்தை கூட அதை முயற்சி எடுத்து அதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் தான் வெற்றிகரமாக நடக்கும். நான் எதை இதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த திட்டத்தை, மக்களின் முதல்வன் திட்டத்தை ஏறத்தாழ தமிழ்நாட்டில் 83% நிறைவேற்றி, ஏற்கனவே நகர்ப்புற பகுதிகளில் நிறைவேற்றி தேனி மாவட்டம் மிகச் சிறப்பை பெறுவதற்கு அப்பொழுதே அந்த தீர்வை, அதுவும் தீர்வுன்னா ஏதோ இல்லைங்கிற தீர்வு இல்லை, அது தீர்வாகாது. அவர்களுக்கு 83% அதில் பலன் கிடைத்திருக்கு. அது ஒரு பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை.
மூலமாக ரூபாய் 5 லட்சத்திற்கான அவங்களுக்கான பரிசோதனை இலவசமாக செய்து கொள்ளலாம். அதற்குரிய இப்போது அட்டையினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். இன்று காலையிலே அவர்கள் விண்ணப்பம் செய்து வந்திருந்தார்கள், தற்போது வழங்கப்பட்டுள்ளது. அந்த துறையில சில அலுவலர்கள் முடிச்சிருப்பீங்க, இருந்தாலும் பயனாளியோட வரலாம்.